எல்லாம் கல்யாணம் கட்டி
வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் Archuna கதைக்கிறேன். இப்போ நாங்கள் நிற்கிறது சாவச்சேரியில வாதரவத்தை என்ற இடத்துல.
வீரவாணி வீரவாணி
என்ன இடமாம்மா? வீரவாணி வாதரவத்தையில நிற்கிறோம். இது வந்து ஒரு அம்மாவும் ஒரு ஐயாவும் தான் அந்த இடத்துல இருக்கிறோம். நான் இந்த வீடியோ ஒன்று மடிச்சு போடுறது எனக்கு காசு போடுங்கோ காசு கொடுக்க போறோன்னு இல்லை. அவ வாழ்ற நிலைமையை நீங்க பார்க்கணும். அது எங்கள்ட நான் இதுல சிங்களத்தில் ஒரு லைவ் ஒன்று போட்டேன்னு சொன்னால் எங்களோட டயஸ்போரா என்னத்துக்கு உதவி செய்கிறன்றதை வந்து சிங்களத்தில் சொல்றதுக்காண்டி அந்த வீடியோ போட்டு நான் சிங்களாக்கள் பார்க்கணுமெண்டு. அந்த அம்மா இருக்கிற வீட்டை அந்த வீடியோவில் நான் பார்த்திருப்பேன், நீங்கள் பார்க்கலாம். இவ்வளவு தானே அம்மா வீட்டை ஒரு சைக்கிள் ஒன்று இருக்கு, அது ஒரு சின்ன கோழி கூட ஒன்று இருக்கு, அதான் வருமானம் ரெண்டு பேருக்கும். அம்மா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க எங்களோட தமிழாக்களுக்கு?
எங்களுக்கு கஷ்டம். நாங்கள் ரெண்டு பேரும், அவருக்கு அறுபத்தஞ்சு, எனக்கு அறுபது வயசு.
சரி சரி சரி.
எங்களுக்கு உதவி கேட்கிறோம். எங்களுக்கு பார்க்க பிள்ளைகளும் கஷ்டப்பட்டது.
இந்த ஏரியாவுக்கு உதவி ஏதாவது செய்யணுமாண்டாங்க ஆக்கள் எல்லாரோடையுமா சேர்ந்தம்மா. இப்ப எல்லாரும் இப்படித்தானே உதவி செய்யறேன்னு சொல்லி போட்டு தங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர்ல கொடுக்கறது. கொடுத்தாப்ப அதுக்கு ஒரு சும்மா ஒரு பத்து லட்சம் வருதுண்டா இங்க ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஏதாவது கொண்டு தாரது, மிச்சம் ஒன்பது லட்சத்தையும் சுருட்டுறது. எனக்கு அது விருப்பம் இல்லை. இங்க இருக்கிற ஒரு பத்து படியில சேர்த்து அந்த பத்து படிகளோட சேர்ந்து ஒரு ஒரு அக்கௌண்ட் நம்பர் ஒன்றை கிரியேட் பண்ணி போட்டு அதுக்கு காசு போட சொல்லுவோம் வாதிரவத்தைக்கு.
எங்களுக்கு நீங்களா எங்களை காட்டி தந்தாலும் தெரியும்.
ஓ அதை நான் பாக்குறேன், அதை நான் பாக்குறேன், பார்த்து போட்டு செய்வோம்.
இப்போ நாங்கள் பேசுவோம், நாங்கள் கட்ட மாட்டோம், நீங்களா கட்ட.
ஓம் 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 செய்து தரலாம். அப்ப நாங்கள் ஒரு ஒரு பத்து பேர் அம்மா அங்க பாருங்க.
ம்
ஹலோ, நீ நல்ல வடிவா இருக்கிறீர், வாரிட மாமாவோட தூக்கிட்டு போக போறோம் நம்ம. வாரீங்களா? வாரீங்களா மாமாவோட? ஆ இல்லையா? எந்த வீட்டு இருக்கிற நீங்கள்? அந்த வீடு வங்காள வீடு. இந்த வெள்ளைகளுக்கு பாம்பு கம்புகள் கடிச்சா
என்ன நம்பி செத்து போய் கிடக்க வேண்டிய ரூபாய் சொல்லுங்க பாப்போம் உங்களுக்கு.
அவ கவச்சு தூக்கி நாங்க போங்க. இதுக்கு இதுக்குள்ள வந்து அங்க போ அங்க போலாங்கிறிய வீட்டுக்கு. அம்மா இதுக்கு ஏதாவது கிடந்து கடிச்சா ஹாஸ்பிட்டலில் கொண்டு போறதுக்குள்ள எல்லாம் பிசாயி போயிடும்.
உழுக்கா உழுக்கார வாங்க.
ஆ ஓ இல்ல சின்னாக்களை கிட்ட இல்ல வச்சிருங்க கைக்குள்ள. வா வடிவா இருக்கவா தாரீங்களா எனக்கு? நான் கூட்டிட்டு போறேன்.
வந்தா வந்தா கூட்டிக்கொண்டு போங்க.
ஆ வாரீரா நீங்கள் மாமாவோட? திருப்பி வரைக்கும் டாக்டரா வரலாம்.
படிக்க போங்க.
அண்ணா இருக்கிறா தங்கச்சி இல்லையா மட்டும் தான் அடிக்கடி கேட்கிறார். வாரீரா மாமாவோட? மாட்டுறாங்க வாடுறாங்க அதை.
ஆடுறான்.
ரைட். இப்ப நான் நிக்கிறது வந்து சாவச்சேரியில வாதரவத்திரையில வீர என்ன வீரவாணி வீரவாணி ஏரியாவில் இங்க நிக்க எங்களோட படியில் நிக்கிறாங்க. மற்ற ஆக்கள் மாதிரி எனக்கு எந்த அக்கௌண்ட் காசு போடுங்க நான் இவைக்கு ஏதாவது சொல்றேன்னு ஒண்ணு கேட்கல. இந்த ஏரியாவில் இருக்கிற படிகள் ஒரு பத்து பேரை சேர்த்து யார் அந்த ஏரியா தப்பிக்க ஓடியா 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 இங்க வா. இப்ப அவங்களுக்கு அவசரமா தேவை என்னன்னா மூன்று நேரம் சாப்பாடு ஒரு பத்து நாளைக்கு கொடுக்கணும். என்ன குழந்தை பிள்ளைகள் அது இது மற்ற மருந்து வேலையை நான் பார்க்கிறேன். அதாவது நான் மருந்து எழுதி தாரணப்போ அதுல நான் அங்க சொல்லியிருக்கிறேன், சாவச்சேரியில் இருக்க ஃபார்மசி ரெண்டுக்கும் எந்த சீலோட வந்தா லாபத்து இல்லாம விலையை மட்டும் கொடுங்க உண்டு. அதுக்கும் ஏதாவது செய்வேன் நாங்கள். இப்ப வருத்தம் இல்லை, இந்த தண்ணியெல்லாம் பார்த்து இவன் காலெல்லாம் சிரங்கெல்லாம் பெற வலிக்கணும், அதுதான் பிரச்சனை.
தண்ணி பத்து மட்டும் இருக்கிறார்கள் சார்.
ஓ ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் செல்லும்.
சாப்பாடு
அதுக்குரிய ஏதாவது இந்த யாரோ ஒரு யூடியூபரை பிடிச்சி விடுவோம். நான் இப்போ நான் ஒவ்வொருவரோட போரோட இப்போ யாரோ ஒரு ஆள் யார் இந்த ஏரியாக்கார்
இந்த ஏரியா
சரி, என்ன செய்வான் அப்ப? நான் இந்த தம்பியின் நம்பரை கண்டாக்ட் எடுத்து தாரேன் வேண்டிய, அல்லது வந்து யாரும் உங்களோட சனசமூலத்துக்கு பொறுப்பாக அப்படி ஒருத்தர் இல்லையோடா, அவன் நான் பொறுப்பா. ரைட், நல்ல விஷயம். நான் அவனோட கால் பண்ணி கதைச்சு எடுத்து தாரேன். ஒரு பத்து நாளைக்கு ஏதாவது செய்யல மட்டும் எங்க டாக்டர் கேட்டுப்பா, ஐம்பது நாள் இருக்கிறார்கள்ட்ட ஓமண்டாவை செய்தாப்ப செய்திடலாம். சரி தான், என்னால் முடிஞ்சது எல்லாம். இப்ப அதுக்கு தான் சிங்கடத்துல போட்டாண்டா அங்க இருக்கிற பார்லிமெண்ட்ல இருக்கிற ஒருத்தருக்குமே தெரியாது நாங்கள் இப்படி கஷ்டப்படுறோம். இங்க இருக்கிற தமிழ் எம்பி மேரும் ஒருத்தரும் போய் பார்க்க போறதும் இல்லை, வந்து பார்க்க போறதும் இல்லை. எல்லாரும் சொல்லி சிங்களாக சொல்லி கொண்டிருக்க நான் இயக்கத்தை திருப்பி கட்ட போறேன். நான் இயக்கத்தை கட்டையில நான் கதைக்கத்தான் வந்தேன். நான் சொல்லி இனி யாரப்ப எங்களுக்கு தோக்கெடுத்து அடிபடுறதுக்கு உடம்புல சத்து இருக்குது. ரைட், இந்த இதை லைஃபை ஷேர் பண்ணுங்க. அந்த லண்டன்ல இருக்கிற டாக்டர் மாதிரி எல்லாம் காசு சேர்க்க விரும்புகிற நாங்கள் அவங்களுக்கு நேரா ஒரு பதினஞ்சு நாளைக்காவது குறைஞ்சு மூணு நேரம் சாப்பாடு கொடுக்கணும். அப்படித்தானே?
ஓகே.
ஓ ஓ தண்ணி வத்தி போகும் வரைக்கும் மூணு நேரம் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாலே காணும்.
அந்த தண்ணி வத்தி போக மட்டும் தண்ணி மட்டும் கொடுக்கல.
அதுக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ணுவோம். இந்த ஃபேஸ்புக்ல இருக்க அந்த நம்பருக்கு எடுத்து யாராவது கண்டாக்ட் பண்ணுங்க. ஒரு நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்தா காணும். எல்லாருமே செய்ய தேவையில்லை. ஒரு மூணு பேர் சேர்ந்தா பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு. எத்தனை பேர் கிட்டத்தட்ட எத்தனை குடும்பம் இருக்கு?
கிட்ட நூறு குடும்பத்துக்கிட்ட இருக்கு.
நூறு குடும்பம். ஒரு குடும்பம் அஞ்சு பேர்னாலும் அஞ்சூறு பேர். அஞ்சூறு பேருக்கு இப்போ ஆயிரத்தி அஞ்சூறு சாப்பாடு வேணும் ஒரு நாளைக்கு. அப்படி பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு பெருகி பதினஞ்சு தர பெருக்கி கொள்ளுங்க. அவ்வளோ அதுக்குரிய எவ்வளோ காசுன்னு பார்த்து அந்த காசை மட்டும் அவனுக்கு கொடுத்தா அவன் அவ்வளவு பேருக்கு சாப்பாடு பண்ணி கொடுப்பான்.
இப்போ இங்கே இப்போ செய்கிற ஆட்கள்கிட்ட இருந்து ஹெல்ப் கொஞ்சம் கொஞ்சமாக தான்.
அவ்வளவுதான்.
நேற்று நேற்று
சரி
நேற்று நைட்டுக்கு இந்த ஒன்பது மணிக்கு ஒரு ஆள் கொண்டு இப்போ இன்றைக்கு இப்போ மதியம் சாப்பாடு தெரியும்.
சரி ஓகே
அதே தான் நேற்று ஒன்பது மணிக்குள்ளே கொண்டு கொஞ்சம் பாடுறாங்க. அதான் சொல்லிவிட்டாங்க.
சரி சரி
அப்படி யாராவது உதவிகள் செய்ய முன் வந்தால் நீங்கள்
சரி ரைட். நான் அதோட உன்னோட கோஆர்டினேட் பண்ணி வரேன். உங்க நம்பரை வேண்டி கொண்டு போறேன்.
செய்ய இயன்ற அளவுக்கு செய்ய சொல்லி நான் எவ்வளான்னு சொல்லல, அதுக்கேற்ற மாதிரி பதினஞ்சு சாப்பாடு
ஆமாம். ஓ அதான் அதான். இல்லை இல்லை, எங்கே வெளிநாட்டில் இருக்கிற எங்கட சவரங்களுக்கு பெரிய வே- வேலை இல்லை. இது சாப்பாடு கொடுக்கறது ஒரு அஞ்சு பேர் சேர்ந்தா செய்திடலாம். இதை யார் யாரோட கண்டாக்ட் பண்ணுவேன், கண்டாக்ட் பண்ணி நான் வெயிட் எடுத்து நேரம் உங்கள்கிட்ட உங்களோட காய்ச்சி உங்களை நான் ஜாயின் பண்ணி விடுறேன்.
ஓகே. ஒரு
நான் இதுல இருந்து விலத்திடுவேன். அப்போ நீங்களே நேராக காய்க்கலாம். அப்போ டாக்டர் காசு அனுப்பி நான் டாக்டர் காசை கொண்டு போட்டு ஒருத்தரும் காய்க்கல.
எங்கட எங்கட இந்த வீரவாணி இந்த இது இதுக்கு வரணும்னா எஃபியில் இருக்கு.
உங்களோட வீரவாணின்ற இது இருக்கா? அப்போ வீரவாணி ச- தமிழ்ல இருக்கு.
சனசமூக நிலையம் வந்து எஃபி ஒன்று இருக்கு. ஓ தமிழ்ல இருக்கு சனசமூக நிலையம் தமிழ்ல இருக்கு.
வீரவாணி சனசம இதுல இருக்கு, எஃபில இருக்கு. அதுல நீங்கள் அடிச்சு அதுல அவன் நம்பர் இருக்கும்.
எந்த நம்பர்
அவன் நம்பரோட எடுத்து நேராக காய்ச்சாலும் சரி, அல்லது வந்து இதுல வேற யாரு அஹ், இதுல பே- உங்க- நீங்க தான் இது இது பொறுப்பு.
முதல்ல இருக்கிற பேர்ல இருக்கிற
அது அது
இல்ல இப்ப இப்ப கணக்க வீரவாணி வரும் விளங்கல பிரச்சனை.
இல்லை இல்லை
புது பேஸ்புக்ல இப்ப கணக்க வீரவாணி பேஸ்புக் வரும். தங்கண்ட வேறு எல்லாத்தையுமே வீரவாணின்னு மாத்திடுவாங்க.
ஓகே.
அப்ப வெளிநாட்டுல இருக்கிற சனம் என்னன்னா எல்லா அப்படியே நாங்கள் எல்லாத்தையும் கண்டுதான் வந்தாங்க. இப்ப வந்து அரை மத்தியாத பேர் முழு சனசமூகத்திலுமே வீரவாணின்னு மாத்திட்டு பாத்துட்டு இருக்கோம். எங்க அதால அதால நான் சொல்றேன் வேண்டாம். உங்க நம்பரை சொல்லு.
சைபர் எழுநூற்றி அறுபத்தி ஆறு ஐம்பத்தி நாலு.
ஆ சரி, பொறு பொறு அதே வேண்டாம். பேருந்து என்ன செய்வாங்கன்னா இவனுக்கு கொடுக்குறாண்டு போட்டு இப்ப இந்த முழு பேரும் அங்க சேர்ப்பாங்க லண்டன்ல காசு. சரிதானே? வேண்டாம், நான் கோஆர்டினேட் பண்ணி உனக்கு எடுத்து தரலாம். சரிதானே? எனக்கு அடிச்சா நான் எந்த நான் அவன் நம்பரை தாரேன். அப்ப நீங்க ஒருத்தருமே இந்த பேர் வேற நம்பர் கொடுக்க இயலாது. நான் யாராவது நான் கிணறு இருக்கு நம்ம நாட்டில் யாராவது ரெண்டு மூணு பேருக்கும் நம்பரை கொடுத்து விட்றேன். அப்ப நேரம் உனக்கு எடுத்து காயப்பினும். அப்ப முழு பேரும் இந்த ஊருக்கு செல் பண்றேன்னு போட்டு அங்க சேர்ப்பாங்க. தானி லண்டன்லயும் பிரான்ஸ்லயும் கடவழியே வீரவாணி சன சனசம நிலையத்துக்கு சாப்பாடு ரெண்டுட்டு இப்ப உண்டியலோட பை போடும் எல்லாமே எனக்கு சொல்லியிருக்காங்களாக்கள். அதால எனக்கு ஒரு மூன்று பேர்ட்ட இதை எடுத்து உனக்கு தாரேன். அந்த மூன்று பேரோட காய்ச்சி பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடு. சரிதானே? Right, thank you doctor Ramanathan Archuna. இப்ப எம்பி இப்படி வசதி என்ன கேளுங்க.